வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார பலன்களே எப்படி பலன் செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரக பயிற்சியும், மாத பயிற்சி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, அது மாதிரி பயிற்சிகள்லாம் பார்க்கும் பொழுது இது எப்படி நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னா, தசாபுக்திகளே வந்து உங்களுடைய துல்லியமான பலனை கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு மெயினான விஷயமாக இருக்கிறது. உங்களோட ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த நேரத்துல பிறந்தீங்க, எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க வச்சு உங்களுக்கு தசாபுக்திகள் எவ்வளோ எப்படி போயிட்டு இருக்கிறத வச்சு அந்த தசைகள் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறதா அல்லது கொஞ்சம் டிலே பண்ணி ஒரு அன்ஃபேவரபுளாக கொடுக்க போகுதா அப்படிங்கிறது உங்களுடைய கோச்சாரம். அதாவது நம்ம இந்த வீடியோல எல்லாம் பார்க்கக்கூடிய பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள் வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணுமே பொழிய இது ஒரு பொதுவான பலன்கள் என்று நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு மெயினான, இது முழுசான ஒரு பலனா இல்லாமல் உங்களோட தசாபுக்திகளோட ஒப்பிட்டு பார்க்கணும். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2024 ஆண்டு கிரகம் எந்த பயிற்சியும் இல்லை. குரு வந்து ரிஷபத்திலே கண்டினியூ ஆகிறார். மே 1ஆம் தேதியான பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதமும் ரிஷபத்திலே குரு இருக்கிறார். அதே சமயத்துல ராகு மீனத்திலும் கேது கன்னியிலையும் தொடர்ந்து இருக்க போகிறார்கள். சனியும் கும்பத்தில் இருக்க போகிறார்கள். மாத கிரகங்களாகிய செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் தான் வந்து பயிற்சியாக போகிறது இந்த ஜூன் மாதம். குறிப்பா பார்த்தீங்கன்னா புதன் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியே வந்து ரிஷபத்துக்குள்ள வரார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்குள்ள வந்து 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அப்புறம் கடைசி நாளாகிய ஜூன் 30 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு போறார். அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஜூன் 13ஆம் தேதியே ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோடு இருந்து மிதுனத்துக்கு நட்பு வீட்டுக்கு போகிறார். அதே சமயத்துல சூரியன் உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் முடிந்து ஜூன் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் பயிற்சிகள். செவ்வாய் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி ஜூன் 2ஆம் தேதியே வந்து மேஷத்துக்கு ஆட்சி பலத்தோட வருகிறார். மீனத்தில் இருக்கிற செவ்வாய் மேஷத்துக்கு ஆட்சி பலம் பெற்று அந்த மாதம் முழுக்கும் மேஷத்தில் ஆட்சி பலத்தோட இருக்க போகிறார். ஸோ இதுதான் வந்து ஜூன் மாதத்தோட கிரகத்தின் அமைப்புகள். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூன் 2024 எத்தகைய ஒரு பலாபலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது என்று பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்க கிரகம்லாம் ஒன்றொன்னா பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு ஜூன் மாதம் ஆரம்பத்திலிருந்தே பயிற்சி பெறுகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதன் ஜூன் 1லையும், செவ்வாய் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற ஒரு 5ஆம் இடத்துக்கு வராரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். ஸோ இது என்னன்னா 6ஆம் இடத்துல வந்து ஒரு 4-5 கிரகம் இருக்கார். ஆல்ரெடி குரு அங்கேயே இருக்கார். குரு, சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறது. பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற விரயஸ்தானம், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய ஸ்தானம், அதர் பீப்புள்ஸ் மணி கிடைக்கக்கூடிய ஸ்தானம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறத அதிகமான பலப்படுத்துகிறது என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ தொழிலதிபர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க, வெளிநாடு தொடர்பு உள்ளவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு அருமையான காலமாக இருக்கிறது. குறிப்பாக முதல் half, first half of June 2014, அதாவது 15 ஜூனுக்குள்ள பார்த்தீங்கன்னா திடீர்னு விசா கிடைக்கிறது, திடீர்னு ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க வாங்கலான்ட்டு வாங்க முடியாமல் ஒரு 5-6 மாசமா போயிட்டு இருக்கு, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி முடிவு பண்ணி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுப செலவுகளாக செய்வது, சுப முதலீடுகளாக செய்வது சால சிறந்ததுங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் சில டிராவலிங்களும் விஷயங்களை காட்டுது. அது வந்து உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய நிலைமையை அதிக நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகக்கூடிய விஷயத்துக்காகவும், ஒரு ஆரோக்கியமான விஷயத்துக்காகவும், ஒரு ப்ரொடக்டிவான விஷயத்துக்காகவும் செஞ்சுக்கிறது அருமையான விஷயம். ஸோ சுப செலவுகள் விரயங்கள் பண்ணிக்கலாம். வீண் விரயங்களாக இல்லாமல் சுப செலவுகளாக சுப விரயங்களாக பண்ணிக்கிறது சால சிறந்தது. அதே சமயத்தில் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறணும், ஜாப் மாறணும்னு நினைக்கிறவங்க, ஒரு நம்ம ஆக்சுவலாக ஃபேமிலி வந்து சென்னையில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க, நான் பெங்களூர்ல இருக்கேன், ஒரு ஒருத்தரையும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல மாறக்கூடியது, ஒரு வேற மாநிலம் போய் வந்து ஒரே இடத்துல வாழக்கூடியது, இடம் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது, அது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. விசா விஷயத்துல அஃபெக்ட் ஆயிருக்கவங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும், நம்ம வந்து யூஜியாக இருக்கட்டும் பிஜியாக இருக்கட்டும், நம்ம வந்து வெளிநாட்டில் போய் படிக்கலாங்கிறவங்களுக்கு வந்து விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அப்ளிகேஷன் போட்டிருக்கிறவங்க, அந்த இன்டர்வியூ கவுன்சிலேட் இன்டர்வியூக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மாணவ செல்வங்களுக்கு கண்டிப்பாக வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ இத்தகைய ஒரு ஜூன் 2024 பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராஜோகாதிபதி ஆகிய செவ்வாய் 5ஆம் இடத்திலே ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். ஸோ அது ஒரு ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ஆனால் ராஜோகாதிபதி வந்து 5ஆம் இடம்ங்கிற பாகிஸ்தானத்திலே ராஜோ இருக்கிறது வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கிறது நல்லது. ஆனால் சனியின் 3ஆம் பார்வையும் பெறுவதனால கொஞ்சம் டென்ஷனாகவும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஆனதுக்கு அப்புறம் தான் பலன் வரும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். 4ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கார், 10ஆம் இடத்துல கேது இருக்கார். ஸோ வேலை தொழில் விஷயத்துல கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். சில சேசிங் இருக்கும். ஒரு விஷயத்தை பெறுவீங்க, அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்துக்கு போகலான்னு ட்ரை பண்ணுவீங்க. அதே மாதிரி விஷயம் இருக்கும். குழந்தைகள் விஷயமா ஐந்தாம் பாவம் வந்து செவ்வாய் இருந்து சனி பார்வை இருந்தாலும் குழந்தைகள் விஷயத்துக்கு அக்கறை கொடுக்க ஒரு விஷயமாகவும், அவங்களுடைய ஸ்கூல் காலேஜ் அட்மிஷன் விஷயத்துக்காக நீங்கள் அலையிற விஷயமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் இது வரைக்கும் பண்ண விரயங்கள், இது வரைக்கும் பண்ண அந்த டிரான்சாக்ஷன், சுப முதலீடுகள், விரயங்கள், டிராவலிங், எல்லா முயற்சிகளும் கொஞ்சம் நின்று போய் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. வாழ்க்கை உங்களுக்கு யதார்த்த நிலைமைக்கும் நார்மல் மோடுக்கும் வரக்கூடிய அமைப்பு செகண்ட் ஹாஃப்லேருந்து இருந்து கொஞ்சம் நல்லாவே வந்து உங்களுக்கு வேலை, உத்தியோகம், தொழிலில் வந்து ஒரு மேன்மையை பெறக்கூடியது. Back to the focus on our main ப்ரொஃபஷனுங்கிற மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட்லாம் போடக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்லாவே இருக்குங்க. அதே சமயத்தில் வாழ்க்கை துணை, இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமாக போகக்கூடிய அமைப்பு. ஓரளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு முயற்சிகள் செய்து சில ஆக்டிவிட்டிஸ் செஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு நிம்மதியான நிம்மதி பெருமூச்சு இருக்கக்கூடிய அமைப்பு செகண்ட் ஹாஃப்ல கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. ஹெல்த்தும் பார்த்துக்கணும். முதியோர்கள் எப்படி இருக்குன்னா ஆறாம் இடம் கொஞ்சம் வலுக்கிறதுனால கொஞ்சம் டயபெட்டிஸில் இருக்கிறவங்க, தைராய்டு இஷ்யூவில் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால், சுகர் இஷ்யூஸில் இருக்கிறாங்க, சில ஹார்மோன் கோளாறுகள் இருக்கிறவங்க, நர்வ்ஸ் சம்மந்தப்பட்ட டிசீஸில் இருக்கிறவங்க, இது மாதிரி கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், நம்ம வந்து மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கோங்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் டிசீஸ் கொஞ்சம் நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because of your travelling and சரியான முறையில் எல்லாமே கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக பண்ணாத ஒரு காரணத்தினால கொஞ்சம் அத்துமீறி போகக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஏன்னா ஆறாம் இடம் வலுக்குது. ஆறாம் இடம் பாவத்துவமா இல்லைனாலும் வலுக்கக்கூடாது. அதாவது சுபகிரகத்தின் தாக்கம் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தாக்கம் ருணசத்ரு பாவமாக இருக்கார் இல்லைங்களா ஆறாம் பாவம். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த நோய்த்தன்மை கொஞ்சம் அதிகமாகும். அது நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு கொஞ்சம் சிஸ்டமேட்டிக் டிசிப்ளின் லைஃப் ஸ்டைல் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். குறிப்பாக வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், முதியோர்கள் இதை நீங்கள் கவனத்துடன் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு மாதமாக, ஒரு டிரான்சிஷனரி மாதமாக, தொழிலதிபர்களுக்கு ஒரு முதலீடு அடுத்த லெவல் போகக்கூடிய ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, அல்லது கொஞ்சம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அது மாதிரி விஷயங்களாகவும், ஸ்டூடெண்ட்ஸ் மாணவ செல்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இதுலேருந்து அடுத்த ஸ்கூலுக்கு மாறக்கூடியது, ஒரு வெளிநாடு போகிறது, ஒரு காலேஜ்லேருந்து இன்னொரு காலேஜ் மாறக்கூடியது, யூஜிலேருந்து பிஜிக்கு போகக்கூடியது, ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக தென்படக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி ஃபீல்டு மந்த்தாக ஜூன் 2024 தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.